சிங்கப்பெருமாள் கோவில் பகுதியில் சிக்னலில் நின்று கொண்டிருந்த சொகுசு கார் மீது கனரக லாரி மோதியதில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு வயது குழந்தை உட்பட 3 பேர் பலியாகியுள்ளனர். செங்கல்பட்டு அடுத்த சிங்கப்பெருமாள் கோவில் திருத்தறி பகுதியில் சென்னையில் உறவினர் வீட்டிற்கு சுப நிகழ்ச்சி ஒன்றிற்கு குடும்பத்துடன் சென்றுவிட்டு மதுரை நோக்கி சென்ற காரின் முன்பக்கமும் பின்பக்கம் பகுதிகளிலும் கனரக வாகனங்கள் மோதியதில் காரில் பயணம் செய்த ஒரு வயது குழந்தை உட்பட 3 பேர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக பலியாகியுள்ளனர். மதுரை ஜானகி நகர் பதும்பூர் சிக்கந்தர் சாவடி பகுதியைச் சேர்ந்தவர் ராஜா, அவரது மகன் கார்த்திக். கார்த்திக் சென்னையில் உள்ள உறவினர் வீட்டிற்கு நிகழ்ச்சி ஒன்றிற்கு குடும்பத்துடன் சென்றுவிட்டு தனது மனைவி நந்தினி, அவரது குழந்தைகளான 7 வயது சிறுமி இளமதி, 1 வயது குழந்தை சாய்வேலன் மற்றும் நந்தினியின் தந்தை ஐயனார், அவரது மனைவி தெய்வ பூஞ்சாரி மற்றும் கார் ஓட்டுநர் சரவணன் ஆகியோர் மதுரை நோக்கி சென்றனர். சிங்கப்பெருமாள் கோவில் திருத்தேரி அருகே சிக்னலில் கார் நின்றது. காரின் பின்னே அதிவேகமாக வந்த லாரி மோதியதில் சொகுசு கார் முன்னே நின்றிருந்த கனரக கண்டெய்னர் லாரி மீது கார்த்திக் சென்ற சொகுசு கார் மோதியது. இந்த நிலையில் அதிவேகத்துடன் வந்த லாரி காரின் பின்பக்கத்தில் மோதிய நிலையில் சொகுசு கார் அப்பளம் போல் நொறுங்கியது. காரில் பயணம் செய்த கார் ஓட்டுநர் சரவணன், நந்தினியின் தந்தை ஐயனார் ஆகியோர் உடல் நசுங்கி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். காரில் இருந்த கார்த்திக், நந்தினி, நந்தினியின் தாயார் தெய்வ பூஞ்சாரி மற்றும் 1 வயது குழந்தை சாய்வேலன், 7 வயது சிறுமி இளமதி ஆகியோர் படுகாயங்களுடன் செங்கல்பட்டு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட 1 வயது குழந்தை சாய்வேலன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த நிலையில் சிறுமி இளமதி தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குடும்பத்துடன் சுப நிகழ்ச்சிக்கு சென்றுவிட்டு திரும்பிய நிலையில் விபத்தில் சிக்கியது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.